இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற ஒரே ஒரு விஷயம் டிரைவிங் ஃபோர்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லை தமிழ்ல அது ஊந்து சக்தின்னு சொல்லலாம். இந்த ஒரு ஊந்து சக்தி தான் இந்த உலகத்தையே ஆட்டி படைத்து கொண்டு இருக்கிறது. ஒரு மனுஷனுடைய நினைவு. வேதாகமத்துல நீதிமொழிகள் இருபத்தி மூணு ஏழுல சாலமோன் எழுதி வைத்திருக்கிறார். அதாவது இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். நாம் எப்படி சிந்திக்கிறோமோ அப்படிதான் நம்மளுடைய செயல்பாடும் நம்மளுடைய வாழ்க்கையும் இருக்கும். ஹிட்லருடைய சிந்தனையின் பிரகாரம் தான் ஹிட்லர் வாழ்ந்து முடித்தார். அதே பிரகாரம் மகாத்மா காந்தியோட சிந்தனையின் பிரகாரம் தான் அவர் வாழ்ந்தார். ஆகையால் இவர்கள் ரெண்டு பேரும் உலகத்துக்கு ஒரு தாக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். சோ இந்திய தேசத்துல பார்க்க போனா மகாத்மா காந்தியோட வேலைகள், செயல்பாடுகள் பெரிய தாக்கத்தை கொடுத்தது. ஹிட்லருடைய அவருடைய வாழ்க்கை செயல்பாடுகள் பெரிய தாக்கத்தை உலகத்துல கொடுத்தது. ஸோ இது ரெண்டுக்கும் காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய சிந்தனைகள், அவர்களுடைய இருதயத்தின் நினைவுகள் எப்படி இருந்ததோ அப்படிதான் அவங்க செயல்பட்டார்கள். இன்றைக்கும் இந்த உலகத்துல நடந்து கொண்டிருக்கிறது அதுதான். ஒவ்வொரு தனி மனிதனுடைய நினைவு எப்படியோ அப்படிதான் அந்த மனிதனுடைய செயல்பாடுகள் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் ஒரு காட்டை அழிக்கணும் அப்படின்னு நான் என்னுடைய நினைவுல கொண்டு நான் அந்த காட்டை அழிப்பதற்குண்டான சிந்தனையில நான் என்னுடைய சரீரம் செயல்படும். நான் என்ன பண்ணுவேன்னா அதை ஒரு நூறு பேருக்கு சொல்லி ஒரு ஐம்பது பேரை என்னுடைய டீம் மெம்பர்ஸா, ஒரு காட்டை அழிக்கிறதுக்கு உண்டான டீம் மெம்பர்ஸா நான் சேர்த்துடுவேன். இப்போ நாங்க ஒரு ஐம்பது பேர் என்ன பண்ணுவோம்னா அந்த ஐம்பது பேரு அந்த காட்டை அழித்து முடிச்சிடுவோம். ஸோ இதுக்கு காரணம் யாருன்னாக்கா, இந்த காட்டை அழிந்ததுக்கு காரணம் யாருன்னா என்னுடைய நினைவு. என்னோ என் ஒருத்தனுக்குள்ள வந்த இந்த ஒரு நினைவு தான் ஒரு காட்டை அழிக்கும் என்ற காரியம். இதுதான் இப்படிதான் இன்னைக்கு அரசியல் ஆனாலும் சரி, என்ன துறை ஆனாலும் சரி, உலகத்தை ஆண்டு கொண்டு இருப்பது. ஸோ உங்களுடைய மனது அவ்வளோ வலிமை உள்ளது. So it's very powerful. So இந்த மனதை நம்ம கண்ட்ரோல்குள்ள கொண்டு வந்தோம்னா நம்ம இந்த உலகத்துல பெரிய காரியங்களை செய்யலாம். ஸோ மனது ரொம்ப பவர்ஃபுல். அதை வந்து சரியா பயன்படுத்தணுமானால் நிச்சயமாகவே நாம் சரியான வாழ்க்கை வாழ்ந்து முடிப்போம். நன்றி.